என் பேர் எஸ்பி முகமது ஃபர்ஹான். நான் Stanes Anglo Indian higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். 10th வந்து ஒரு ஆவரேஜ் மார்க்காக தான் எடுத்திருந்தேன். ஆனால் 12th வந்து 80% மேலே எடுத்திருக்கேன். காமர்ஸில் வந்து 93 மார்க் வாங்கியிருக்கேன். இவ்வளோ மார்க் வரும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. இந்த வருஷம் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் போட்டு டியூஷன் போய் அப்புறம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணேன்.
அது
எனக்கு அக்கௌண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்தது, எக்கனாமிக்ஸும் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் மெமரைஸ் பண்ணி ஈஸியாக மார்க் எடுத்துட்டேன்.
உனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து யார் இருந்த
கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சாரோட வீக்லி அப்டேட்ஸு, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட எல்லா வில் பவரும் சப்போர்ட்டும் தான் இந்த அளவுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கொண்டு போயிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய ஸ்கூல், என்னோடய டியூஷன் சாரை ரொம்ப thank பண்ணுவேன். டியூஷன் சார் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபோர்ட் போட்டு எவ்வளோ நேரமானாலும் என்னை உட்காந்து படிக்க வச்சு இவ்வளோ மார்க் வாங்கி கொடுத்தாரு. இப்போ என்னோட எல்லா டீச்சர்ஸ், ஸ்டாஃப் எல்லாத்துக்குமே thank பண்ணிக்கிறேன்.
சொல்லுங்கள்.
Just Passலேருந்து இந்த அளவுக்கு ஒரு மார்க் எடுத்தது வந்து எல்லா காலேஜ்லேயுமே சீட்டு கிடைக்கூட ஒரு கான்ஃபிடென்ஸ் எனக்கு கிடச்சிது. நான் ஆசைப்பட்ட காலேஜில் இப்போ சீட்டு கிடச்சிரும், கன்ஃபார்ம், ஒரு 99% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது எனக்கு இப்போது.
வணக்கம், என் பேர் எஸ் பஷீர், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். என் மகன் எஸ்பி முகமது ஃபர்ஹான் வந்து ப்ளஸ் டூவில் வந்து 80 அபோவ் மார்க் வாங்கினல, 80 அபோவ் பர்சன்ட் மார்க் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து ஆக்சுவலாக 10th வந்து ஒரு average mark, just pass mark தான் வாங்கியிருந்தார். பின்ன அவருக்கு ஒரு ஃபீலிங்காகவே இருந்துச்சு, நம்ம ஒரு நல்ல ஒரு காலேஜில் போய் சேரணும், ஆனால் அப்படி மார்க்கில் நான் ஏமாட்டேன் அப்படின்னு ஒரு ஃபீலிங்காகவே இருந்தது. அப்போது நான் சொன்னேன், இது 10th வந்து முடிவு இல்லை, தொடக்கம் தான். ஸோ நீ ப்ளஸ் டூவில் வந்து நல்லா படித்து மார்க் வாங்கி நீ பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே பையன் ரிஸ்க் எடுத்து நல்லா படிச்சிருந்தா. அப்படி ரொம்ப அவர் வந்து நாங்கள் வந்து ரொம்ப டார்ச்சரே பண்ண கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஸ்கூலில் படி படின்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் நினச்சி பயப்படுறாரு, ஃபியூச்சரில் நல்ல காலேஜில் இடம் கிடைக்கணும்னு நம்ம பயப்படுறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே பயந்துட்டு இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸும் அவரை படி படின்னு சொல்லி நம்ம ப்ரெஷர் பண்ணக்கூடாது. அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டே வச்சுங்க. எல்லாமே குழந்தைங்கள்லாம் ரேஸில் ஒரு குதிரையே கிடையாது, எல்லாம் வாழ்க்கையில வளமாக வாழ்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு தான் இந்த எக்ஸாம் அப்படின்னு நான் புரிய வச்சு, நீ 100க்கு 100 எல்லாம் வாங்க வேண்டியதில்லை, நீ 95 வாங்கினா போதும், 90 வாங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். அந்த ஒரு 5 மார்க் வந்து அவனை வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் பண்ணிருச்சு. நம்ம வந்து நீ 100 வாங்கணும் 100 வாங்கணும்னு சொன்னால் அது வந்து ஒரு அவங்கள வந்து ஊக்குவிக்கிற மாதிரி தெரியாது, அவங்கள பயமுறுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு டியூஷன் மாஸ்டர், ரெண்டாவது நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க வந்து எக்ஸாமுக்கு முதல்ல ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாணவர்களுக்கு இது வந்து நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு பேட்டி அளிச்சிருந்தாரு. எதுக்கும் பயப்படாதீங்க, எல்லாமே அரசு இருக்குது, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். ரெண்டாவது நீங்க தோல்வியே அடைஞ்சாலும் 2 மாசத்துல உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் வச்சு உங்களை வந்து நாங்க வெற்றி பெற வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு வந்து எப்படி சொல்றேன்னா மாணவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை ஊட்டினாரு. கண்டிப்பா நம்ம அவருடைய போக்கு வந்து அவருடைய இளம் வயசு அந்த இதுல வந்து அவர் போறது வந்து ரொம்ப ஒரு அன்பான தோரணையில மக்கள் வந்து அணுகிறது வந்து உண்மையிலுமே பிடிச்சிருக்குது. நம்முடைய சிஎம் கூட அவங்க கூட 2-3 ட்ரிப் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி தேர்வில் எல்லாரும் வெற்றி பெறுங்க, அந்த 2-3 இந்த ரெண்டு மூணு இந்த மீட்டிங் எல்லாம் அந்த கூட்டத்தில் நான் டிவியில் பார்த்தோம். அதுலேயும் வந்து கல்வி பற்றி அவர் பேசும்போது யாரும் பயப்படாதீங்க, எல்லாருமே நல்லபடியாக எழுதுங்க, ரிலாக்ஸாக இருங்கன்னு நம்முடைய சிஎம் சார் அவர் சொன்னதில் வச்சு மக்களுக்கு எல்லாத்துக்கும் தைரியம் வந்துருச்சு. நீங்கள் எழுதுங்க, பாஸ் ஆயிருவீங்க அப்படின்னு சொன்னோம். பையன் நல்ல ஒரு மார்க் வாங்கினான். எனக்கு ஆவரேஜ் மார்க் வந்து 80% மேலே மார்க் வாங்கினது உண்மையான எனக்கு சந்தோஷமா இருக்குது. ரெண்டாவது நம்மளுக்கு சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரசூல்லா எங்களுடைய நபி ரசூல்லா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் உங்கள் மக்களுக்காக 1000 செல்வங்களை சேர்ப்பதை விட நல்ல ஒரு கல்வியை கொடுங்கள், அதுதான் மிகுந்த செல்வம், அழியாத செல்வம் என்று சொன்னதைப் போல நான் அவருக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்று கோவையிலே நல்ல பள்ளியிலே சேர்த்தேன். இனி அவர்கள் இந்த மார்க்கை வைத்து கோவையிலே இருக்கின்ற சிறந்த கல்லூரியில் அவருக்கு நான் கண்டிப்பாக ஒரு சீட் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.